ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. இன்றைக்கி என்ன சமையல்னா காடை கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. உப்பு தேவையான அளவு, மிளகு ஜீரகம் தூள், தயிர், இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கறி மசாலா, வெங்காயம், தக்காளி, மல்லி புதினா, ஒரு பச்சை மிளகா. சட்டி வச்சுக்கலாம். சட்டி சூடு வரட்டும். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடு வந்தோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தக்காளி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், கறி மசாலா, மிளகுத்தூள், நச்சீரகத்தூள் நல்லா வதக்கிக்கலாம்.
காடையை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். என்கிட்ட எலுமிச்சை பழம் இல்லை, அதனால் கொஞ்சோண்டு வினிகர் சேர்த்துக்கிறேன். மல்லி புதினா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குக்கர் மூடி போட்டு ஒரு 6 விசில் விடலாம். விசில் வருது.
அடுப்பில் ஒலை கொதிக்குது. முட்டையை அவிச்சிக்கிட்டேன். அப்படியே வேலையோட வேலையாக. நஃபீலா முட்டை ரொம்ப பிடிக்கும் அவிச்சா. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. ஒரு தடவைக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.